நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நில வர்த்தகம் சாரதி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் பகுதி, ஈரோடுனுடைய சிட்டியில் மெயின் பகுதியில் இருக்கிற லேண்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான லேண்டுன்னே சொல்லலாம். டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற லேண்டு, ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஈரோடு மாவட்ட கருங்கல்பாளையம் மார்க்கெட்லேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குது. ரொம்ப அருமையாகவே இருக்குது. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த பகுதியை தான் இப்போ வழித்தடமாக போயிட்டுருக்கிறோம். இந்த பகுதி முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி விலை குறைஞ்ச டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முதலீடு போட்டிருந்தாங்க. இன்றைக்கி அந்த முப்பது வருஷம் கழித்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லலாம். சொல்ல போனால் சுற்றி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எஸ்சி மில்லு, சென்னை சில்க்ஸினுடைய மில்ஸு, அப்புறம் நிறைய டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரி நிறைய வந்து டெவலப் ஆகிருக்குதுன்னே சொல்லலாம். நல்ல ஒரு க்ரோத் ஆகிருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி முதலீடு போட்டவங்களே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு அஞ்சு மடங்காக அதை எடுத்திருக்கிறாங்க, பயங்கரமாகவே எடுத்திருக்கிறாங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழியிலே ஒரு சின்னதாக ஒரு வாய்க்காக்கரை இருக்குது. அந்த வாய்க்காக்கரைக்கு நம்ம இடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் ஒன்று தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பாலம் வந்து தயார் ஆயிருச்சு அப்படின்னா அந்த இடம் வந்து இன்னமும் டபுள் மடங்கு ரேட்டு போக வாய்ப்பு இருக்குது. போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடுகள் வந்து கட்டி இருக்கிறாங்க, குடியும் இருக்கிறாங்க மக்கள். வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா பயங்கரமான ஒரு ஏரியா டெவலப் ஆயிருச்சுன்னே சொல்லலாம். அந்த ஊருக்குள்ளே அவ்வளோ ஒரு சூப்பரான லேண்டை தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். போகிற வழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் புழக்காட்டம் உள்ள பகுதி தான். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு சைட்டு போட்டிருக்கிறாங்க. இருபத்தஞ்சு சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாதாள சாக்கடை வசதியிலேருந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அந்த சைட் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த இருபத்தஞ்சு சைட்டில் ஒரு இருபது சைட்டு வந்து சேல்ஸ் ஆயிருச்சு. மீதி இருக்கிறது ஒரு நாலு சைட் பக்கம் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நபர்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஒரு சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அவங்க தரதா சொல்லியிருக்கிறாங்க. வாய்ப்பு வாய்ப்பு இருக்கிற நபர்கள் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் முதலீடு போட்டிங்கன்னா என்னைக்கா இருந்தாலும் நல்லா டபுள் பேமெண்ட்டாக எடுக்கலாம். இல்லை நான் வீடு கட்டி குடி வரேன்னு சொன்னாலும் தாராளமாக பேங்க்கினுடைய லோன் லோனுக்கான சப்போர்ட்டை அவங்க பண்ணித்தராங்க. ரொம்ப அருமையான பகுதி, டெவலப்மெண்ட் ஏரியா, ஒர்க்குக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். சொல்லப்போனால் வேலைகள் வேலைகள் சார்ந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி வந்து பயங்கர டெவலப்பு, டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரி ரொம்ப டெவலப் ஆகிருக்குது இந்த பகுதியிலேன்னு சொல்லலாம். வாய்ப்பு இருக்கிற நபர்கள் கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான பேங்க்கினுடைய சப்போர்ட்டு நாங்கள் பண்ணித்தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.